பாத்தீங்கன்னா வந்துட்டு 9வது ரவுண்டு தான் இன்ட்ரெஸ்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கானது. இப்போ வந்துட்டு 10வது ரவுண்ட்ல யார் ரிசல்ட்னு பாத்தீங்கன்னா வந்து வெளியே இருந்தது வந்து Pavithra, சாரி Ranjith. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து Pavithra வும் ரஞ்சித்தும் பிளான் பண்ணி போனாங்க. என் பொம்மையை நீங்க உள்ள வைங்க, உங்க பொம்மையை நான் உள்ள வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி வந்து Ranjith வந்து பொம்மையை போய் Pavithra பொம்மையை வச்சாரு. ஆனா Pavithra வந்து பொம்மையை வைக்க முடியல. என்ன காரணம்னு பாக்குறோம்னா நம்ம சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். என்ன பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் மோட்டிவேட்டடா இருக்கும், ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. இப்போ வந்துட்டு நம்ம Jeffry சாரி நம்ம எல்லாருமே வந்து வச்சுட்டாங்க ஓகேங்களா. எப்படின்னா இப்போ வந்துட்டு அவுட் ஆன பிளேயர் எல்லாருமே வந்து டிஃபைன் பண்ணி நிக்கலாம். டிஃபைன் பண்ணி நின்று பிட்டுக்குள்ள அந்த ஒரு பால் பிட்டுக்குள்ள போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த டால் ஹவுஸ்க்குள்ள போகக்கூடாது, பொம்மையை தொடக்கூடாது. மூணு இது அவங்களுக்கு வந்து ரூல்ஸ். மூணு இது வந்துட்டு பண்ணக்கூடாது. அந்த மூணு இதுவுமே பண்ணாம வந்துட்டு நீங்க வந்து பால் அந்த ஒரு டால் ஹவுஸ்க்குள்ள போக விடாம தடுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு டிஃபைன் பண்ணி நிக்கலாம், ஒரு ஆளை பிடிச்சிருக்கலாம், அந்த மாதிரி வந்துட்டு என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டாரு. அதனால வந்துட்டு எல்லாருமே பிடிச்சிருக்கவும் வந்துட்டு நெருக்கி பிரிக்கி பிரிக்கி அப்படிதான் போற மாதிரி இருக்கும். இந்த போன ரவுண்டே வந்துட்டு பாத்துருந்தோம், அப்படிதான் போயிட்டு அவுட் ஆயிட்டாப்ல நம்ம ரயன். இப்போ வந்துட்டு Ranjith அவுட் ஆயிட்டாங்க. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு Pavithra அதை வந்துட்டு நம்ம Ranjith போய் வச்சாரு. ஆனா Ranjith இதை வந்துட்டு Pavithra வந்துட்டு டக்குன்னு லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து அதுல வந்து டிஃபைன் பண்ணி நிக்கிறதுக்கு வந்துட்டு Sathya, Jackqulin அவங்கள வந்துட்டு அந்த 9வது ரவுண்டை வந்து பார்த்து பயந்தோனே வந்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு வந்து 10வது ரவுண்டுக்கு வரவே இல்லை. இன்னும் வந்துட்டு Sathya ல வந்துட்டு பிசிக்கலா இருக்காரு, இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போடலாம், இதுல வந்து பிசிக்கல் டாஸ்க்ல வந்து நல்ல எஃபெக்ட் போடலாம் அந்த மாதிரிலாம் இருக்காரு. சரி எதுக்குடா அவர் வெளில போனாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. இதுல கூட வரலன்னா வேற எதுலடா வர போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மைண்ட் தாட்ல தோணிட்டு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து போக போக வந்துட்டு சீரியஸ் ஆயிட்டே தான் போகுது இந்த ஒரு கேம். இந்த இதுல வந்துட்டு உங்களுக்கு யார் போகணும், உங்களுக்கு யார் போக கூடாது, இந்த இதுல வந்து நம்ம கண்டென்ட் கொடுக்கணும், நம்ம கண்டென்ட் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது வந்துட்டு இவர் வந்து டிஃபைன் பண்ணி நிக்கலாம். Sathya இதுல வந்து டிஃபைன் பண்ணி நிக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையில்லாம வந்துட்டு Sathya வே வந்து அவர் வார்த்தை விட்டுட்டு விஜய் விஷால் வந்து எனக்காண்டி அவுட் ஆனா நான் அவனுக்கு அவன் வெளில உட்காந்துருக்க என்னால பார்க்க முடியல, அதனால நான் அவுட் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு விஜய் விஷால்கிட்ட வந்து நம்ம Sathya ப்ரோ சொல்லிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு சுத்தமா அது வந்துட்டு கிளாரிஃபை ஆகல. நீயும் கேமுக்கு தான் வந்திருக்க, அவன் வந்துட்டு ஒண்ணு நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் விஜய் விஷால் வந்து உன்னை விட்டுட்டு வெளியில போயிருக்கான். நீ ஜெயிக்கணும், நீ போய் ஜெயி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வெளியில போயிருக்கான். அப்ப நீ தான் அவனுக்காண்டி வந்துட்டு நின்னு ஜெயிச்சு கொடுக்கணும். அவன் வந்துட்டு வெளியில உட்காந்துருக்கான்ட்டு விஜய் விஷால் வெளியில உட்காந்துருக்கான்ட்டு Sathya நீ வந்துட்டு என்ன பண்ற, நான் வந்துட்டு அவன் வெளியில உட்காந்துருக்கிறது என்னால பார்க்க முடியல, இல்ல ஒருவேளை வந்துட்டு Sathya தோத்தனால வந்துட்டு அப்படி சொன்னாரா, இல்ல ஜெயிச்ச தோத்தனால மேபி வந்துட்டு சொன்னாரா, இல்ல வந்து அவருக்குள்ள அப்படிதான் ஒரு கான்பிடென்டே இருக்குதா அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. அண்ட் அவர் ஆனா அப்படிதான் சொன்னாரு ஓகேங்களா. நான் வந்துட்டு என்ன வந்துட்டு Sathya விஜய் விஷால் வந்துட்டு சேவ் பண்ணா அவன் வந்துட்டு வெளியில உட்காந்துருக்கிறது என்னால பார்க்க முடியல, நான் அவுட் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு அவர் வந்துட்டு நல்ல ஃபோர்ஸ் கொடுத்து இந்த கேம் விளையாடணும்னா கண்டிப்பா வந்து டாப் 5 டாப் 3ல வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஆனா வந்து அவர் வந்துட்டு சுத்தமா வந்துட்டு அதுல ஒரு ஸ்பாட்டிஃபை இல்லாம இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு டிஃபைன் பண்ணி அவுட் ஆனவங்களா டிஃபைன் பண்ணி நிக்கலாம்ல, அதுலயே வந்துட்டு அவர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏய் போங்கடா நானா வரலடா அப்படிங்கிற மாதிரி வந்து தண்ணி குடிச்சிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாப்ல. இது வந்துட்டு எங்க போய் முடியும்னு தெரியல Sathya க்கு. அவர் வந்து மேபி வந்து இந்த பிக் பாஸ்ல வந்து இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்க்கலாம். இந்த ஒரு 10வது ரவுண்ட்ல இருந்து Ranjith பாவண்டா என்ன ஏன்டா வெளில எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிட்டு இருந்தது வந்து பார்க்க முடியுது. என்ன ஏன்டா என்ன எப்படியோ வந்து பிளான் பண்ணி வந்துட்டு தூக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு அந்த அந்த ஒரு அக்ரெசிவ் வந்து அவர்கிட்ட இருந்து வெளில வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
என்ன வந்து வெளில எடுத்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு வெங்காயம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு வேர்டு, என்ன வந்து வெளில எடுத்துட்டீங்களா வெங்காயங்களை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொன்ன மாதிரி எனக்கு தோணுச்சு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா Ranjith வந்து மேபி வந்து டிஃபெண்ட் பண்ணது வந்து விஜய் விஷால் அவங்கள வந்துட்டு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா யாரை சொன்னாங்க அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து சொல்லும் போது வந்து ரொம்ப அக்ரெசிவா வந்துட்டு சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இதனால் பால்வாடி ரொம்ப சொல்லு கண்ணு இல்ல கண்ணு சொல்லு கண்ணு இல்ல கண்ணு அப்படிங்கிற ஒரு ஆள் அலைஞ்சிட்டு இருந்தாரு. இப்போ வந்துட்டு செம்மையா ஒரு டிஃபைன் பண்ணி பயங்கரமா டிஃபைன் பண்ணி நின்னுட்டு அதுல வந்துட்டு வெங்காயங்களை போங்கடா வெங்காயங்களை நீங்களும் உங்க ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு கோபம் வந்து பார்க்க முடிச்சு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.